ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. இக்கட்டான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க என்னுடைய அன்பு பிள்ளையான உனக்காகவே இன்பமயமான வாழ்க்கையை கொடுப்பதற்காக ஒரு இறுதி வாய்ப்போட இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். எப்பவுமே வாழ்க்கையில நான் உனக்கு நடக்கிற விஷயங்களை அப்படியே ஏத்துக்கோ, அது வேணாம் இது வேணான்னு ஒதுக்கி வைக்காம வாழ்க்கையை நிராகரிக்காம வாழ்க்கையை அதன் போக்கிலேயே ஏத்துக்கிட்டு வாழ ஆரம்பின்னு சொல்லியிருக்கேன் தானே. அப்புறம் எதுக்காக வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை வேணாம், பிடிக்கல, சரியில்லை, குறைன்னு குற்றம் சொல்லிக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டும் ஒவ்வொரு நாளையும் வீணாக்குகிறாய் என் தங்கமே. இந்த karuppan உனக்கு துணையா இருக்கும்போது நீ நினைச்சதெல்லாம் நடக்காம போகும்படி விட்டுடுவேனா என்ன? இப்போது கூட இந்த நிமிஷம் நீ மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இதை கேட்டுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ எதிர்பார்த்தத உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துட்றேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படவே கூடாது என் செல்லமே. யார் நம்மளை பத்தி என்ன சொல்லுவாங்களோ, ஏதாவது நினைச்சுக்குவாங்களோன்னு நீ உன் வாழ்க்கையை அடுத்தவர்களை பற்றி நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையை நீ அழகானதை அசிங்கமாக ஆக்கிக்கிறன்னு தான் அர்த்தம். உன் வாழ்க்கை அழகானதாகத்தான் இருக்கு, நீ செய்யறதெல்லாம் சரியாகத்தான் இருக்குன்னு முதல்ல நீ நம்பணும். அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, யார் என்ன பார்ப்பாங்களோ, எப்படி புரிஞ்சுக்குவாங்களோன்னு உன் வாழ்க்கையை மற்றவர்களுக்காக நீ மாத்திக்க யோசிக்காதே. நீ நீயாக இரு. இந்த உலகத்துல காசு பணம் கையில இருக்கும்போது வரும் தைரியத்தை வேற யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே உன் கைகள்ல காசு பணம் நிரந்தரமா தங்கும்படியும் உனக்கான வரவும் வருமானமும் உயரும்படியும் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இரு. உன் திறமைகளை நீ மிக சாதாரணமாக நினைச்சு அலட்சியப்படுத்திடாம திறமைகளை வளர்த்து கொள்ளும் போதுதான் வாழ்க்கையில உயர முடியுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்வில் நடப்பது எதுவாக இருந்தாலும் அது என் கட்டளைப்படி அழகாக நடக்குமே தவிர எதுவுமே தவறாகவோ தப்பாகவோ நடக்கும்படி இந்த கருப்புசாமி விட்டுற மாட்டேன். எப்பவும் நீ உன் மனசளவுல வலிமையாக தைரியமாக இருந்தினா உன் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வலிமையாக இருக்கும்படி நான் செய்வேன் என் செல்லமே. ஏன்னா உடம்பும் மனசும் ஒன்னோட ஒன்று சம்பந்தப்பட்டதுதான். உடம்பு நல்லா தெம்பா ஆரோக்கியமா இருக்கணும்னா மனசு நல்லா நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். இந்த உலகத்துல மற்ற மனிதர்களை நீ எதிர்பார்ப்பதை விட உன்னுடைய உடலும் மனசும் தான் உலகம் முழுவதும் உனக்கு துணையாக உன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உடலையும் மனசையும் தெம்பா தைரியமா வச்சுக்கோ.
உன் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைப்பதற்கு யார் வடிவத்துல எந்த விதத்துல வந்து உதவலாம்னு நான் யோசிச்சு திட்டம் போட்டு வச்சிருக்கேன். நீ கவலைப்படாம இருந்தினா ஏதாவது ஒரு ரூபத்துல யார் வடிவத்திலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கான நிம்மதியான வாழ்க்கையை நான் தருவேன். என் மேல நீ நம்பிக்கை வச்சினா இந்த கருப்பசாமி நான் உன் கூடவே இருந்து உன் வருத்தங்களையும் வேதனைகளையும் போக்கி உன்னை நிம்மதியாக வாழ வச்சு காட்டுவேன். யாராவது உன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்களா? யாராவது உன் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள மாட்டார்களா? யாராவது வந்து உனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களான்னு யாரையாவது தேடிக்கிட்டே இருக்காத. இங்கு ஒவ்வொருத்தருமே அவரவர்கள் வாழ்க்கையை வாழவே போராடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் இருந்துகிட்டு தானே இருக்கு. அதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு அடுத்தவங்க வந்து உனக்காக எதுவும் செய்வாங்கன்னு எதிர்பார்க்காத. உன் மனசுல இப்படி எதிர்பார்ப்புகள் இருந்தாலே அது உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து வலியையும் வேதனையையும் உண்டாக்கி உன்னை பலவீனமான ஆளாக மாத்திரும். அதனால மனசுல என்ன கவலை இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் அதை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு மனசுக்கு ஓய்வு கொடு. உனக்கு நிழலாக இந்த கருப்பசாமி எப்போதும் உன் கூட இருப்பேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முதல்ல உன் மனசை அமைதிப்படுத்து. நீ என்னை நம்பி வாழ்ந்து வருகிற எனக்கு பிடிச்ச செல்ல குழந்தையாக இருப்பதால் தான் நீ மனசுல ஆசைப்பட்ட விஷயத்த உனக்கு நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்து உன்னை தேடி வந்தேன். என் குழந்தையான நீ வாழ்க்கையை பற்றிய ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். வாழ்கிற வரைக்கும் தான் வாழ்க்கை, கீழே விழுகிற வரைக்கும் தான் ஆட்டங்கிறத நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. உன் எண்ணத்தால உன் வாழ்க்கையை நீ அழகாக சந்தோஷமாக புத்துணர்வோட புதுசா வாழணுமே தவிர சோர்ந்து போய் விழுந்து போய் ஆட்டம் கண்டு கீழே விழுந்துடக்கூடாது. கீழே விழுந்த விதைகள் வேணும்னா விருட்சமாய் வளர்ந்து நிற்கும். மனிதர்கள் கீழே விழுந்தாங்கன்னா மற்றவங்க அதை கொண்டாடவும் சந்தோஷப்படவும் தான் தயாரா இருப்பாங்க. அதனால கீழே விழுந்தா அடுத்த நொடியே துயிலெழுந்து கலைந்து வாழ்க்கையில வெற்றி பெற்றே தீருவேன்னு வைராகியத்தோட வாழ ஆரம்பி. அடுத்தவங்க ஆயிரம் தப்பு செஞ்சு தவறான வழியில வாழ்க்கையை வாழலாம். ஆனா உனக்குன்னு ஒரு சிறந்த வழியை நீ தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில உனக்காக வெற்றி கிடைப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்ய தயாராகு. உனக்கு எல்லாமே பொக்கிஷமாக கிடைக்கும்படியும் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். நீ கஷ்டப்பட்ட காலத்துல உன் கண்ணீரை தொடச்சி உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்தணும்னு இந்த karuppan எப்போதோ முடிவெடுத்துட்டேன். அதனாலதான் இப்போது உன் வாழ்க்கையை மாத்தி உனக்கான நல்வாழ்க்கையை அமைத்து தரும் விதமாக நான் உன்னை தேடி வந்தேன். நீ என் மேல வச்சிருக்க உணர்வு பக்தியாக மாறி என்னை வழிபடும் அளவுக்கு உயர்ந்து விட்டதல்லவா?
இனி எந்த சூழ்நிலையிலும் karuppan உன்னை கைவிட மாட்டேன்னு என் மேல நம்பிக்கை வை. எந்த கஷ்டமாக இருந்தாலும் அது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன்னு நம்பு. நீ எனக்காக என்னை நம்பி வாழும்போது நான் உனக்காக உனக்கு விருப்பமானதை செய்யாம விட்டுடுவேனா என்ன? நீ எப்பவுமே யாராவது ஒருத்தர் உனக்கு துணையா, உனக்கு ஆதரவா, உனக்காகவே உன் கூடவே இருக்கணும்னு நினைக்கிற பத்தியா, அது உன்னுடைய பலகீனம்தான். ஏன்னா உண்மையிலேயே யாருமே அப்படி யாருக்காகவும் அடுத்தவங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறது கிடையாது. அதனால யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ தயாராக இரு. உன் நம்பிக்கை பெருசா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. உன் நம்பிக்கை சிறுசாக இருந்தாலும் உன் முயற்சி பெருசாக இருக்கும் பட்சத்துல நீ எதிர்பார்த்த பொக்கிஷத்தை உன்னால் அடைய முடியும். இந்த கருப்பசாமியின் அருளும் ஆசைகளும் மிக பெரியதாக உன்னை வந்து சேர்ந்து உன் வாழ்க்கையை அழகானதாக மாத்தத்தான் போகுது. உனக்கானதை அள்ளி கொடுக்க நான் இருக்கேன். உனக்கு தேவையானதை நீ கேட்டினா உனக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக நான் வாரி வாரி வழங்குவேன். இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருக்கும். வாழ்க்கையில நாணயம் போல ரெண்டு பக்கமும் வேறு வேறாகத்தான் இருக்கும். அதே போலதான் உன் வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் வேறு வேறாக இரண்டு வகைப்பட்ட வாழ்க்கைய இரண்டு விதமான வாழ்க்கையாக நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். உன் மனசுல நீ யோசிக்கிறதும் நீ வாழ நினைக்கிற வாழ்க்கையும் வேறு. ஆனா உனக்கு நிஜமாகவே அமைஞ்ச வாழ்க்கையும் உனக்கு கிடைச்ச வாழ்க்கையும் வேறு. இப்படி நாணயத்தின் இரு பக்கங்கள் போல வாழ்க்கை இரண்டு விதமாக வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு உன் மனசுல நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டியோ அதையே உன் வாழ்க்கையாக மாத்தி காட்டி அற்புதம் செய்வதற்காக தான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வந்தேன். இனி எல்லாமே உன் விருப்பம் போல அமையும்.